Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வந்து பிளைனாக இருக்கக்கூடிய கட்டிங் வளையல். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஆந்திரா வளையல்னு சொல்லுவாங்க. இது கட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கலர் வரும். பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலர்னு சொல்லிட்டு ஒரு நாலு கலர் வரும். இதில் வரக்கூடிய சைஸஸ் பார்த்தீங்கன்னா நாலு சைஸஸ் வரும். Two eight, two four, two six, two two, இந்த நாலு சைஸஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டு உங்களுக்கு மாடலுக்காக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வேறு கலர் வருதா இல்லையானா நம்மளே வேறு வேறு சைஸில் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் கட்டு. நான் எடுத்துக்க சைஸ் பார்த்தீங்கன்னா two point eight size, two point eight சைஸில் இருக்கக்கூடிய நாலு கலர் கட்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வேறு வேறு சைஸில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸ் பாருங்கள். இது இது டூ பாயிண்ட் சிக்ஸில் இருக்கக்கூடிய சைஸஸ். இது இது பாருங்கள், நம்பர் போட்டுக்கோ டூ பாயிண்ட் சிக்ஸ்னு சொல்லிட்டு இது டூ பாயிண்ட் சிக்ஸு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ, இது பாருங்கள் டூ பாயிண்ட் டூ. அடுத்து இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர். நம்ம இப்போ எல்லா கட்டையுமே ஓப்பன் பண்ணி வேறு கலர் வருது இல்லைன்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி காமி பார்த்துடலாம் அதில் இருக்கான்னு இல்லையான்னு. இது பார்த்தீங்கன்னா நம்ம டூ பாயிண்ட் சிக்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டூ பாயிண்ட் எயிட்டில் என்ன கலர் இருக்கோ அதே கலர் தான் இதுலேயும் வருது. இது பாருங்கள், இது டூ பாயிண்ட் எயிட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா two point six, two point சிக்ஸ்லேயும் இதே சேம் கலர் தான் இதுலேயும் வருது. அடுத்த கட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அடுத்த கட்டு வந்து டூ பாயிண்ட் டூ ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்து இதில் பாருங்கள், இதுலேயும் சேம் அதே நாலு கலர் தான் வருது. இது டூ பாயிண்ட் டூ சைஸு, அதே maroon, sky blue, red, green, இதே நாலு கலர் வருது. அடுத்த கட்டை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அடுத்து இது பாருங்கள், டூ பாயிண்ட் ஃபோர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். டூ பாயிண்ட் ஃபோர்லேயும் வர கலர் பார்த்தீங்கன்னா இது இதில் இருக்க கலர் தான் அதுலேயும் வருது. மொத்தம் வந்து வரக்கூடிய கலர் மொத்தம் நாலு கலர் தான், இதுக்கு மேலே அதில் கலர் கிடையாது. சைஸஸ் பார்த்தீங்கன்னா நாலு சைஸஸ் வருது. Two point four, two point six, two point eight, two point two, நாலு சைஸஸ் வருது. இது உங்களுக்கு வந்து கட்டாக வேணாலும் தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். எனக்கு அப்படியே ஃபுல்லாக கட்டை கொடுத்துருங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை க்ரீன் மட்டும் கொடுத்துருங்க எனக்கு எல்லாமே பன்னெண்டு, இது கட்டுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டஜன் வரும். எனக்கு பன்னெண்டு டஜனுமே க்ரீனாக வேணும், இல்லை பன்னெண்டு டஜனுமே மெரூனாக வேணும், பன்னெண்டு டஜனுமே ரெட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை சைஸஸ் மிக்ஸ் பண்ணி எனக்கு நாலு சைஸஸுமே இல்லை ரெண்டு ரெண்டு டஜன் கொடுத்துருங்க, இல்லை மூணு மூணு டஜன் கொடுத்துருங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். டூ ஃபோரில் ரெண்டு, டூ டூ டூவில் ரெண்டு, டூ சிக்ஸில் ரெண்டு, டூ எயிட்டில் ரெண்டு, இப்படி நாலு சைஸ் கூட மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை ஒரே சைஸாக கூட நாலு கலர் மிக்ஸ் பண்ணி வாங்கலாம். எப்படி சைஸ் வேணுமோ அப்படி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இதில் எல்லாத்துலேயும் எனக்கு மாடல் மிக்ஸ் பண்ணி வேணும் அப்படிங்கிற இந்த பிளைன் வலையில் கொஞ்சம், இந்த கட்டிங் வலையில் கொஞ்சம், பிளைன் வலையில் கொஞ்சம், கொத்து வலையில் கொஞ்சம், கல்யாண வலையில் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு இது சிங்கிள் டஜன் வேணால் கூட டெலிவரி பண்ணுவேன். சிங்கிள் டஜனுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் தனி சார்ஜ் வரும் உங்களுக்கு. இது ஒரு பன்னெண்டு டஜன் எடுக்கும்போது வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. சிங்கிள் டஜன் எந்த எந்த வலையில் எடுத்தாலுமே சிங்கிள் டஜன், ரெண்டு டஜன், மூணு டஜன் எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் தனி. இப்போ நான் கட்டு இந்த கட்டை ஓப்பன் பண்ணி இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம கட்டை வந்து இப்போ பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ இது பாருங்கள், வளையல் வந்து நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. பிளைன் வளையல் மாதிரி இல்லை. இது வந்து நம்ம நார்மலாக கல்யாண வளையல் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கல்யாண வளையலில் கட்டிங் போட்டிருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது, ஃபினிஷிங் இருக்குது, எந்த அளவுக்கு கீறல் எதுவுமே இல்லை. நல்லாவே குவாலிட்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜாயிண்டஸாக அந்த அளவுக்கு எதுவுமே ஜாயிண்டஸ் இல்லை பாருங்கள். நல்லா உறுதியான வளையலாகவே இருக்குது. இது பாருங்கள், குவாலிட்டி சூப்பராக இருக்குது வளையலில். உங்களுக்கு எல்லாம் சாம்பிளுக்கு நாலு கலருமே எடுத்து எடுத்து காட்டுறேன் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா கலர்லேயுமே உங்களுக்கு. இது பாருங்கள், கலர்லாம் பாருங்கள், அட்ராக்டிவான கலர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து சூப்பரான கலர்ஸ் இல்லை இருக்கிறது எல்லாமே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த க்ரீன் மட்டும் டெலிவரி இல்லை, ரெட்டு மட்டும் வேணாலும் டெலிவரி பண்ணுவோம், ப்ளூ மட்டும் வேணாலும் டெலிவரி இல்லை, ப்ரௌன் மட்டும் வேணாலும் டெலிவரி. உங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து டெலிவரி பண்ணிக்குவோம். உங்களுக்கு தேவை தேவைப்படுற டஜன் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ரேட்டு எல்லாமே வந்து நம்ம வாட்ஸ்அப்லேயே போட்டு விட்ருவோம். உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.